மாகாளிய அமாவாசை கோவை பேரூர் படித்துறையில் முன்னோருக்கு தர்ப்பணம் குவிந்த பக்தர்கள். மகாளய அமாவாசையொட்டி கோவை பேரூர் படித்துறையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து பொதுமக்கள் வழிபாடு நடத்தினர். புரட்டாசி மாதம் வரும் அமாவாசை மகாளய அமாவாசை என அழைக்கப்படுகிறது. இது மறைந்த முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதற்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. இதையொட்டி கோவையில் பிரசித்தி பெற்ற பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் அருகே உள்ள நொய்யல் ஆற்று படித்துறையில் மறைந்த முன்னோர்களுக்கு உறவினர்கள் திதி கொடுத்து வழிபாடு நடத்துவது வழக்கம். குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வரும் மாகாளி அமாவாசை ஆகிய அமாவாசை நாட்களில் கோவை உள்பட பல்வேறு வெளி மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் பேரூர் படித்துறைக்கு திரண்டு வந்து இறந்து போன தங்களின் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபாடு செய்கின்றனர். இதன் மூலம் இறந்த முன்னோர்களுடைய ஆத்மாக்களின் ஆசிர்வாதம் தங்களுக்கு கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பேரூர் நொய்யல் படித்துறையில் அமர்ந்து அரிசி, பருப்பு, காய்கறி என சாதம் ஆகியன படையல் வைத்து இறந்து போன முன்னோர்களுக்கு திதி மற்றும் தர்ப்பணம் வழிபாடு நடத்தினால் தங்களுக்கு தோஷம் நீங்கி புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். மகாளய அமாவாசையொட்டி அதிகாலையில் இருந்தே பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் மற்றும் நொய்யல் ஆற்றின் படித்துறையில் பக்தர்கள் குவிந்தனர். அவர்கள் இறந்து போன முன்னோர்களுக்கு திதி திதி மற்றும் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்தனர். புதிதாக கட்டப்பட்ட தர்ப்பண மண்டபத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் அமர்ந்து தர்ப்பணம் செய்து வருகின்றனர். அதனை தொடர்ந்து பக்தர்கள் பேரூர் கோவிலுக்கு சென்று நீண்ட வரிசையில் காத்திருந்து நொய் நெய் விளக்கேற்றி சாமி தரிசனம் செய்தனர். மாகாளி அமாவாசையொட்டி பேரூர் நொய்யல் படித்துறை, பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் பகுதிகளில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு பணிகள் ஈடுபட்டு வருகின்றனர்.
அப்பா அம்மா இருக்காங்களா? அப்பா இல்லை, அப்பா இல்லை, தாத்தா பாட்டி. ஐயா உங்களுக்கு அம்மா அம்மா தாத்தா. வம்சத்தில் குடும்பத்தில் ஆளுக்கு ஒரு உருண்டை கையில் எடுங்க. சொல்லுங்க, வம்சத்தில் சரி விடுங்க. உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன கூட்டம்? உங்களுக்கு சிவகோத்திரம்.
கேதவராக கல்பே வைவசுதே மன்வந்தரே அஷ்டாபிகம் சைஜமே கலியுகே பிரதமே வாதே ஜம்பூர்தீபே
அப்பா பேர் சொல்லிடுங்க.
விவகாரிகே பிரபவாதி சஷ்டி சம்பத்சராண மத்தியே
கண்ணு
விஸ்வாவசு நாம சம்பத்சரே தட்சணாயினே.
பட்டீஸ்வரர் திருக்கோயில் தர்ப்பணம். ஆமா.
போட்டோ போடுங்க. எந்த திருப்பதி?